அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அன்பு உறவுகளே, இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்க விதமாகவும், நாட்டை ஒரு நகைச்சுவையாகவும், ஒரு நாட்டுடைய அரசியல் அமைப்பை கேலிக்கூத்தாகவும் ஆக்கி கொண்டு ஒன்றிய அரசு ஆட்சி செய்து வருகிறது. தாம் ஆட்சி செய்யாத பல மாநிலங்களில் உள்ள அரசாங்கத்தை அச்சுறுத்தும் விதமாக நீதித்துறை மூலமாகவும் அமலாக்கத்துறை மூலமாகவும் தங்களிடம் இருக்கக்கூடிய துறைகள் மூலமாக இந்த மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டி இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் தங்களை எதிர்த்து யாரும் இருக்கக்கூடாது, ஓராட்சி ஒற்றை தலைமையின் கீழ் இந்த நாடு செயல்பட வேண்டும் என்று ஒரு வரையறையை வகுத்து செயல்பட்டு வருவது போல தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதற்கு ஒரு மைல்கல்லாக இன்னைக்கு ஜார்கண்ட் மாநிலத்தின் முதலமைச்சர் ஹேமந்த் சர்மா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜார்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸோடு கூட்டணி சேர்ந்து ஜார்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி ஆட்சி நடத்தி வருகிறது. அதற்கு முதலமைச்சராக ஹேமந்த் சர்மா அவர்கள் முதலமைச்சராக பதவி வகித்து வருகிறார்கள். இவரை தற்பொழுது அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறது. எந்த அடிப்படையிலனா சுரங்கத்துறை நிலக்கரி ஊழல் அப்படின்ட்டு சொல்லி வழக்கு பதிவு செய்து ஹேமந்த் சர்மா அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். உடனடியாக அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு முன்பாக ஹேமந்த் சர்மா அவர்கள் அங்குள்ள காவல்துறையிடம் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையின் மீது அவர் ஒரு வழக்கு பதிவு செய்கிறார். இந்த வழக்கு இப்படி இருக்கும் பொழுது ஹேமந்த் சர்மா அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது இந்த நாட்டுடைய பல மாநிலங்களில் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி இல்லாத மாநிலங்களில் ஊழல் ஊழல் என்று ஊழையிட்டு கொண்டே அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்தை அச்சுறுத்தி வருகிறார்கள். இதில் தமிழ்நாட்டிலையும் விதிவிலக்கல்ல, தமிழ்நாட்டிலையும் நாம் சமீபமாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு டெல்லியில் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்குது, அவர்கள் ஆஜராக வேண்டும்.
இப்போ மம்தா பானர்ஜிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதா கேள்வி. இதுபோல் தமிழ்நாட்டிலையும் அமைச்சர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இது என்னன்னா, இந்த நாட்டுடைய பிஜேபிக்கு இந்திய கூட்டணி மேல ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அச்சத்தின் காரணமாக தான் நேற்று கூட பார்த்தோம், ஒரு உள்ளாட்சி தேர்தலில் தேர்தல் அதிகாரியே அந்த சில ஓட்டுகளை செல்லாது என்று முத்திரை குத்தி காங்கிரசுக்கு விழுந்த ஓட்டுக்களை மாற்றி பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்ததை நேற்று சமூக வலைதளங்களில் பார்த்தோம். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது அவர்கள் ஜெயிக்க வேண்டும். நீங்கள் இவிஎம் மிஷினை தடை செய்தாலும் வாக்குச்சீட்டை அமல்படுத்தினாலும் எப்படியாவது அவர்கள் குறுக்கு வழியில் இந்த நாட்டுடைய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி திட்டங்கள் தீட்டி அதன் அடிப்படையில் செயல்பட்டு வருகிறார்கள். கொள்ளைப்புறத்தில் இருந்து வந்த ஆரியர்கள் அது குறுக்கு வழியில் யோசித்து இந்த ஆட்சியை பிடித்து இந்த மக்களுடைய குரல் வலையை, ஜனநாயகத்தின் குரல் வலையை நசுக்க நினைக்கிறார்கள். இந்த மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த ஒன்றிய அரசிற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும், களம் காண வேண்டும். ஏன்னா குரல் எழுப்பிக்கிட்டே இருந்தால் கூட அது குரல்கள் நசுக்கப்படும். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கு களத்தில் சரியான ஒரு பதிலடி கொடுத்தாதான் இந்த அராஜக போக்கை இந்த ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு கைவிடும். நாட்டில் ஜனநாயகம் நிலைத்திருக்கும். இது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் இதை உணர்ந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அவர்களுக்கு நாம் என்னதான் பாடம் புகட்ட வாக்குகளை இந்திய கூட்டணிக்கு அளித்தாலும் அவர்கள் திருட்டுத்தனமாக ஆட்சியை பிடிக்க நினைக்கின்றார்கள். இதற்கு நாம் வழிவகுத்து விடக்கூடாது. விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த சதி திட்டங்களை முறியடிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் மாவட்டத்திலலாம் போன மாதம் மழை பெய்தது. ஆனால் அந்த சுவடே இல்லாத அளவுக்கு அந்த அதிகாரிகள் பணி செய்தார்கள். அதற்கு காரணம் அரசு. முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்களுக்கு அறிவுறுத்தி அமைச்சர்கள் நேரடியாக ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அந்த பணிகளை செய்தார்கள். அதனால்தான் அதிகாரிகள் சரியாக அந்த பணிகளை செய்து இப்பொழுது அந்த பாதிப்பே இல்லாத அளவுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு இருந்திருக்கு. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பெய்யக்கூடிய மழையை ஒரே நாளில் பொழிந்தது டிசம்பர் 17ஆம் தேதி அன்று. ஆனால் எப்படியும் இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு குறைஞ்சது 3லேருந்து 6 மாதம் ஆகும். ஆனால் இங்கே 10லேருந்து 20 நாளுக்குள்ளேயே நிலைமை சீராகி விட்டது. இந்த மாவட்டங்களில் பல மாவட்டங்கள் பல இடங்களில் வீடுகளில் தண்ணீர் புகுந்து அந்த வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் அமைச்சர்கள், உள்ளாட்சி மன்றங்கள் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சென்று அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அந்த பாதிப்பை சரி செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நிவாரணத் தொகையாக அரசால் முடிந்த நிவாரணத் தொகை 6,000 அதையும் சீக்கிரமாக தந்தார்கள் இந்த மக்களுக்காக. எங்கள் ஊர்லலாம் எடுத்துக்கிட்டோன்னா, எங்கள் ஊர் காயல்பட்டினம், எங்கள் ஊர் நகர்மன்ற தலைவர் எங்கள் ஊர் தனி தீவு போல் ஆயிடுச்சு. அவர் பேசும் பொழுதே சொல்கிறாரு, நிறைய இடங்கள்ல தனி தீவு போல் ஆயிடுச்சு. ஏன்னா ஆத்தூர் பாலம் உடஞ்சிடுச்சு. அதே மாதிரி வந்துட்டு திருநெல்வேலியிலேருந்தும் வர முடியாது, திருச்செந்தூர்லேருந்தும் வர முடியாது. காயல்பட்டினம் ஒரு தனி தீவு போல் ஆனதுனால இங்கு இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுக்கும் உணவுகளும் எப்படி கொண்டு வரணுங்கிற ஒரு தடுமாற்றத்தில் இருக்கும்போது தூத்துக்குடி வரைக்கும் உணவுகளையும் பாலையும் கொண்டு வந்து அதன் பின்னர் எங்கள் நகராட்சி தலைவர் முத்து முகமது அவர்களின் சீரிய முயற்சியால் இங்கே உள்ள மீன்பிடி தொழிலாளர்கள் மூலம் அந்த படகுகள் மூலமாக தூத்துக்குடியிலிருந்து எடுத்துட்டு வந்து இங்கே உள்ள மக்களுக்கு விநியோகம் செய்தார்கள். அந்த அளவுக்கு ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களின் குறைகளை தீர்த்து மகத்தான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதனால் தளபதி ஒரு சரியான ஒரு முடிவெடுத்து இந்திய கூட்டணியை அமைத்திருக்கிறார். இந்த இந்திய கூட்டணியை உடைக்கும் விதமாக பிஜேபி பல சதி திட்டங்களை தீட்டி இந்த இடைப்பட்ட இந்த 2 மாசத்துல எப்படியாவது இந்த கட்சிகளை உடைத்து நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடித்திடணும் என்ற ஒரு உத்வேகத்தோட பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நாம் அதை முறியடிக்க வேண்டும். நமக்கான முதல்வர் சரியான வழிமுறையை காட்டியிருக்கிறார். அனைத்து விஷயங்கள்லையும் மகளிருக்கு இலவச பேருந்து, இப்படி பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏதோ ஒன்று இரண்டு நடப்பதை பெரிதுபடுத்தி இந்த மாநிலத்தை குறிவைத்து அவர்கள் தொடர்ந்து வன்ம கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார்கள். எனவே நாம் ஒற்றுமையாக இருந்து இதை முறியடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.